திருச்சிற்றம்பலம். இல்லாமல்ல மாதூர் பாகனாக விளங்கக்கூடிய எம்பெருமானுடைய பெரும் கருணையினாலே இன்றைய தினம் திருமுறை திருத்தல யாத்திரை. இந்த திருத்தல யாத்திரையிலே கடந்த சில மாதங்களாக தொண்டை நாட்டு தலங்கள் வரிசையிலே மொத்தம் முப்பத்தி ரெண்டு தலங்கள் நமக்கு அருளாளர்கள் சுட்டி காட்டினார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாவது தலமாக திரு காலத்தி என்று சொல்லக்கூடிய திருத்தலத்திலே எழுந்தருளியிருக்கக்கூடிய பெருமான் ஸ்ரீ காளஹஸ்தி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெயரிலே, வடமொழி பெயரிலே இந்த தலமானது சீரம் சிறப்புமாக அருள்பாலித்து வருகிற பெருமான். இங்கே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமான் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் சுவாமி என்றும் காளத்திநாதர் என்றும் குடுமித்தேவர் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்கே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவி ஞான பிரசன்னாம்பிகை, ஞான பூங்கோதை, ஞானாம்பிகை, ஞானசுந்தரி என்ற பெயரோடு இங்கே அருள்பாலித்து வருகிறார். இந்த தலத்திலே சொர்ணமுகி என்கின்ற ஆறும் பொன்முகலி ஆறு என்றும் அழைக்கப்படுகின்ற தீர்த்தமானது இங்கே கரைபுடந்து ஓடுவதாக சொல்லப்படுகிறது. இந்த தலத்திலே சம்பந்தர் பெருமான், அப்பர் பெருமான், சுந்தரர் பெருமான், நக்கீரதேவ நாயனார், பரணதேவ நாயனார், பட்டினத்து பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பி, சேக்கிழார், சிலந்தி, பாம்பு, யானை, முசுகுந்தன், பரத்வாஜ மகரிஷி, சிவகோசரியார் போன்ற அருளாளர்கள் எல்லாம் இந்த தலத்திலே வழிபட்டு இறைவனை வழிபட்டு அருள் பெற்றிருக்கிறார்கள். முன்னொரு காலத்திலே ஆதிசேஷனுக்கும் வாயு தேவனுக்கும் தம்மில் யார் பெரியவர் என்கின்ற ஒரு போட்டியானது, ஆதிசேஷன் போட்டியிலே வெல்ல வேண்டும் என்பதற்காக மலையை சுற்றி மூடிக்கொள்ள வாயுதேவன் தன்னுடைய பலத்தால் மலை சிகரங்களை எல்லாம் பெயர்த்தெறிய முயற்சித்தார். ஆயினும் வாயுதேவனால் பல ஆண்டு காலங்கள் அப்படி அந்த மலை சிகரங்களை எல்லாம் பெயர்த்தெடுக்க முடியவில்லை. ஆயினும் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஆதிசேஷன் லேசாக அசைய அந்த நேரத்திலே வாயுதேவன் தன் பலத்தால் சிகரங்களை பெயர்த்து அங்கே இருக்கக்கூடிய அந்த சிகரங்களில் பல இடங்களிலே விழச் செய்தார். அப்படி ஒன்று விழச் செய்த இடம்தான் இந்த காளத்தி சிகரம் என்று சொல்லப்படுகிறது. ஸ்ரீ காலம் என்றும் ஸ்ரீ காள அஸ்தி என்றும் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ என்பது சிலந்தியை குறிக்கும், காலம் என்பது பாம்பினை குறிக்கும், அத்தி என்பது யானையை குறிக்கும். இந்த மூன்றும் வழிபட்டதனாலே இந்த தலத்திற்கு ஸ்ரீ காளகஸ்தி என்று பெயர் பெற்றது. இங்கு வந்து அகத்தியர் விநாயகரை வழிபட்டாம் வழிபடாமல் அவர் சென்று விடுகிறார். பொன்முகலி ஆறு நீற்றின் நீற்றினை வற்றியதும் அகத்தியர் தம் தவறை உணர்ந்து பாதாளத்தில் ஆழ் ஆழத்திலே விநாயகரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு அருள் பெற்றார் என்பது ஒரு தல வரலாறு. இங்கே விநாயகரை முதலிலே நாம் வழிபட்டு அதன் பிறகே சுவாமியையும் அம்பாளையும் வழிபட வேண்டும் என்பதற்காக விநாயகர் பெருமானை இங்கே அந்த பொன்முகலி ஆற்றம் ஆற்றினுடைய தண்ணீர் வற்றிய உடனே அங்கே பாதாளத்திலே ஒரு விநாயகரை பிரதிஷ்டை செய்து அங்கே வழிபட்டார் என்பது ஒரு அற்புதமான செய்தி. அர்ஜுனன் தன் தீர்த்த யாத்திரையிலே இங்கு வந்து இறைவனை வழிபட்டு பரத்வாஜ மகரிஷியை கண்டு வணங்கி சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. திருமண திருமஞ்சன கோபுரம் என சொல்லப்படுகின்ற அந்த கோபுரத்தின் வழியாக பார்த்தால் பொன்முகலி ஆறு நன்றாக ஓடுவது இங்கே கண்டு தரிசிக்கலாம். ஆற்றுக்கு செல்வதற்கு படிக்கட்டுகள் உள்ளன. இவ்வழியேதான் திண்ணனார் கண்ணப்பர் என்று சொல்லக்கூடிய திண்ணனார் பொன்முகலி நீற்றை கொண்டு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்ததாக சொல்லப்படுகிறது. நக்கீரர் இம்மலையில் வந்து தங்கி நதியில் நீராடி இறைவனை தொழுது வெப்பு நோயிலிருந்து முழுமையாக நீக்கம் பெற்றார் என்று சொல்லப்படுகிறது. சண்டேசர் சன்னதி மூலவர் வானம் மற்றும் ஒன்று மிக உயரமாக உள்ளது. முகலாயர் படையெடுப்பின் போது கோயிலில் உள்ள மூல விக்கிரகங்களை உடைத்து செல்வங்களை எல்லாம் அபகரித்து வந்தனர். அவ்வாறு இங்கு நிகழாதபடி தடுக்கவே மூலவருக்கு முன்னால் இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதன் பிறகு அதை மூடிவிட்டார்கள். மூல மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய லிங்கத்தை மறைத்து விட்டார்கள். வந்தவர்கள் உண்மையான மூலவர் இதுதான் என்று வெளியே இருந்த மூலவரை உடைத்து பின்னப்படுத்தி படை பின்னப்படுத்தி அதை படையெடுத்து சென்று விட்டதாகவும் அதை விட்டு சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த தலத்திலே பஞ்சபூத தலங்கள் என்று சொல்லக்கூடிய வரிசை வரிசையிலே இது வாயு தலம் என்று சொல்லப்படுகிறது. தட்சிண தென் கைலாயம் என்றும் சிறப்பு உடையது. இந்த கை இந்த பெயர் வருவதற்கு காரணம், இங்கே மூவர் பெருமக்கள் வந்து இந்த இடத்திலே வடகைலாயத்தை பாடினபடியினாலே இங்கே இருக்கக்கூடிய பெருமானை தென் கைலமாக தென் கைலாயமாகவே இங்கு வழிபட்டு பேறு பெற்றார்கள். சொர்ணமுகி என்று சொல்லக்கூடிய பொன்முகலி ஆற்றின் கரையில் உள்ள தலம் என்பதனாலே இவ்வாறு வடக்கு முகமாக பாய்ந்து ஓடுவதால் உத்தரவாகினி என்று ஒரு பெயரையும் இங்கே சொல்லப்படுகிறது. அன்புக்கு சான்றான கண்ணப்பர் வழிபட்டு இறைவனுடைய வலப்பாகத்தில் நிற்கும் பெரும் சிறப்பு வாய்ந்த பதி. அவர் கொண்டாற்றி வீடு பேறு பெற்ற தலமாகவும் இது வழங்கப்படுகிறது. அட்டமா சித்திகள் அனைதரு காலத்தி என்று சொல்லக்கூடிய திருஞான சம்பந்த பெருமானுடைய பதிக பாடலிலே இந்த கண்ணப்ப நாயனாருக்கு அட்டமா சித்திகளும் வந்து சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. நக்கீரர் கைலை பாதி காளத்தி பாதி என்ற பெருமைமிக்க ஒரு பாடலை பாடி மகிழ்ந்திருக்கிறார். இது நம்முடைய திருமுறையிலே பதினோராம் திருமுறையிலே அமைக்கப்பட்டிருப்பதை நாம் உணரலாம். மலையடிவாரத்தில் உள்ள கோயில், இம்மலை கைலாசகிரி கண்ணப்பர் மலை என்றும் மக்களால் வழங்கப்படுகிறது. இந்நிலப்பரப்பை தொண்டைமான் ஆண்டமையை நினைவூட்டும் வகையிலே காலத்தி செல்லும் வழியிலே தொண்டைமான் நாடு என்று ஒரு ஊர் உள்ளது. தற்போது தெலுங்கு நாட்டில் உள்ள பகுதியாதலால் மக்கள் தொண்டைமா நாடு என்று வழங்குகிறார்கள். இந்த தலம் ராகு கேது சேத்திரம் என்றும் வழங்கப்படுகிறது. ஏழு நிலைகளை கொண்ட கம்பீரமான காளி கோபுரம் கிருஷ்ணதேவராயருடைய காலத்திலே கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படி பெருமை வாய்ந்த இந்த தலத்திலே இன்றைய தினம் நாமெல்லாம் அமர்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இதுல இந்த மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பினை நாம் சற்று நினைத்து பார்க்க வேண்டும். இங்கு வந்து பாடி பரவிய சம்பந்தர் இங்கிருந்தவாறே கைலாயம், கேதாரம், கோகரணம், திருப்பருப்பதம், திரு இந்திரநீல பற்பதம் போன்ற தலங்களை எல்லாம் பாடி ஆலங்காடு பணிந்து பணிந்த அப்பரும் காலத்தில் வந்த பொழுது வடகையிலே நினைவுக்கு வர கைலை கோலம் காண எண்ணி யாத்திரையை தொடர்கிறார் என்பது சொல்லப்படுகிறது. திருவல்லம் தொழுது இங்கு வந்த சுந்தரர் இறைவனை பாடி இங்கிருந்தவாறே திரு பருப்பதம், திரு கேதாரம் போன்ற தலங்களை எல்லாம் பாடியிருக்கிறார்.
மூலவர் இங்கே தீண்டா திருமேனியாக இருந்து நமக்கெல்லாம் அற்புதம் செய்து வருகிறார். சுவாமி மீது தங்க கவசம் பார்ப்பதற்கு பட்டைகளாக தெரிவது சாத்துவது போதும் எடுக்கும் போதும் கூட சாமியை கரம் தீண்டக்கூடாது. இக்கவசத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பொறிக்கப்பட்டுள்ளன. சிவலிங்க திருமேனி மீது உயரமானது. இந்த லிங்க திருமேனியின் அடிப்பாகத்திலே சிலந்தி வடிவமும், மத்தியில் யானையின் திருத்தந்தங்களும், மேற்புறத்திலே ஐந்து தலை பாம்பு வடிவமும், வலப்பால் கண்ணப்பர் கண் அப்பிய வடிவும் அழகுற அமைந்துள்ளதை இந்த சிவலிங்கத்திலே நாம் கண்டு மகிழலாம். நமக்கெல்லாம் அந்த காட்சி கிடைக்கணும்னா தவம் பண்ணிருக்கணும். இப்போ நாம இந்த மன இந்த செய்தியை நாம மனதிலே பதிவு வைத்துக் கொள்வோம். மூலவர் எதிரிலே கதவருகில் உள்ள இரு தீபங்கள் காற்றினால் மோத பெற்றது போல எப்போதும் அசைந்து கொண்டு இவ்வாய்வு தலம் என்று பறைசாற்றுவதற்காக நிச்ச நிச்சனமாக காட்டிக் கொண்டிருக்கிறது. கண்ணப்பரால் அபிஷேகம் செய்யப்பெற்ற மூர்த்தியாதலில் இச்சன்னதியில் திருநீறு தரும் மரபு இல்லையா. பச்சை கற்பூரம் பன்னீர் விட்டு அரைத்து தீர்த்தத்தில் கலந்து சங்கு ஒன்றில் வைத்து தரிசிப்போருக்கு தருகிறார்கள். நாம் திருநீற்று பொட்டலம் வாங்கி தந்தால் அதை சாமி பாதத்திலே வைத்தும் தருகிறார்கள். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த தலத்திலே சர்ப்பதோஷம் முதலியவை நீங்கும் தலமாக இங்கு ராகு ராகு கால தரிசனம், ராகு கால சாந்தி முதலிய விசேஷங்கள் எல்லாம் இங்கே செய்யப்படுகின்றன. இந்த தலத்திலே பரத்வாஜ மகரிஷி இங்கு தவம் செய்து பேறு பெற்றதாதலின் இக்கோத்திரத்தை சேர்ந்தவர்களே இங்கு பூஜை செய்வதற்கு உரியவர்களாக கருதப்படுகிறார்கள். இப்படி பல செய்திகளை தன்னுள்ளே அடக்கிக் கொண்டிருக்கக்கூடிய காளத்திநாதர் நாமெல்லாம் ஏதோ கொஞ்சம்தான் நினைவுபடுத்தியிருக்கிறோம். இன்னும் கண்ணப்பருடைய சேக்கிழார் புராணத்தை எல்லாம் நாம படித்தோம் என்று சொன்னா இங்கே இருக்கக்கூடிய பெருமான் எப்படிப்பட்ட பெருமான் என்பதையெல்லாம் நாம் வியந்து வியந்து இந்த பெருமானை விட்டு நாம் ஒருபோதும் அகலாதபடிக்கு நமக்கெல்லாம் வரக்கூடிய ஒரு சிந்தனையை சேக்கிழார் பெருமான் இங்கே நமக்கு அமைத்து காட்டுகிறார். நேரம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆகையினால இந்த தலத்துல இருக்கக்கூடிய பெருமானை இந்த அளவிலே நாம் மனதிலே நிறுத்தி கொண்டு இந்த இடத்திலே திருஞான சம்பந்த பெருமான் இங்கே வந்து தங்கி பல பதிகங்களை இங்கே பாடுகிறார். அப்படி பாடுகின்ற பொழுது இந்த தலத்திலே இருக்கக்கூடிய அற்புத இயற்கை காட்சிகளை எல்லாம் இந்த பாடல்ல நமக்கு காட்டுகிறார். பொதுவா நமக்கு ஒரு சில மரங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். அரச மரம், வேப்ப மரம், தென்னை மரம், ஆலமரம், இப்படி பல மரங்கள் தான் நமக்கெல்லாம் தெரியும். இந்த பதிகத்தை நாம பாடுகின்ற பொழுது எப்பேற்பட்ட மரங்கள் எல்லாம் இங்கே பூத்து குலுங்குகின்றன. இந்த மரங்களிலே வரக்கூடிய வாசனையிலே இந்த சுவாமி உமையாளோடு வீற்றிருந்து அருள் செய்யக்கூடிய வண்ணத்தை மிக அழகாக இந்த பதிகத்திலே பாடி நமக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு இயற்கையை நமக்கு காட்டுகிறார். இங்கே இருக்கக்கூடிய மர வகைகள், இப்படிப்பட்ட மரங்கள்லாம் இருக்கா அப்படின்னு சொன்னா இதை வந்து ஒரு தாவரவியல் படித்த மாணவர்களுக்கு தான் தெரியும். நம்ம ஏதோ பேரளவிலே தான் இந்த மரத்தை நாம படித்து கொண்டு செல்ல வேண்டும். இந்த மரத்தினுடைய பயன்களை எல்லாம் அவர்கள் தான் நன்றாக சொல்ல முடியும். எப்படிப்பட்ட மரங்கள்லாம் இங்கே பூத்து குலுங்குகின்றன என்பதையெல்லாம் இந்த பதிகத்திலே பாடி மகிழ்கிறார். பக்கம் ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஞானசம்பந்த பெருமான் அருளியது பண் கொல்லி.